ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு உப்பு கடலாகிய சித்தீம் பள்ளத்தாக்குல என்ன நடந்துச்சுன்னு கேட்போமா? ஏலாமின் ராஜாவான கெதர்லாகோமேர் அவங்களோட தலைமையில சிநேயாருக்கு ராஜா அம்ராபேல், எலாசாருக்கு ராஜா அரியோகு, ஜாதிகளுடைய ராஜாவான திதியால், இவங்க 4 பேரும் பல இடங்களை பிடிச்சு அந்த மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தங்களை சுற்றி இருந்த சுசீமியரை, ஏமியரை, ஓரியரை எல்லாம் முறியடிச்சாங்க. இதனால இவங்க பலத்தவங்களா இருந்தாங்க. இவங்க கிட்ட எல்லாரும் 12 வருஷம் அடிமைகளா இருந்தாங்க. இப்படி இருக்கிற நாட்கள்ல 13வது வருஷம் இனி நாங்க உங்களுக்கு அடிமைகளா இருக்க மாட்டோம்னு அடிமைகளா இருந்த சோதோமின் ராஜா பேரா, கொமோராவின் ராஜாவான பிர்சா, இப்படி 5 ராஜாக்கள் சேர்ந்து அடிமைப்படுத்தின 4 ராஜாக்களோட யுத்தம் பண்ண பிளான் பண்ணி உப்பு கடலாகிய சித்தீம் பள்ளத்தாக்குல கூடுனாங்க. இந்த சித்தீம் பள்ளத்தாக்கு எங்கும் நிலக்கீல் உண்டாகிற குழிகள் இருந்துச்சு. யுத்தம் மும்முரமா நடக்கிற நேரத்துல சோதோமின் ராஜாவும் கொமோராவின் ராஜாவும் அந்த யுத்தத்துல தோற்று தப்பி ஓடுகிற நேரத்துல நிலக்கீல் குழிகள்ல விழுந்தாங்க. மீதி ராஜாக்கள் மலைகளுக்கு தப்பி ஓடி போனாங்க. அந்த டைம்ல ஜெயிச்ச 4 ராஜாக்களும் சோதோம், கொமோரா என்ற இடங்கள்ல இருந்த பொருட்கள் எல்லாவற்றையும் அங்க இந்த ஜனங்களையும் போஜன பதார்த்தங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு அவங்க நாட்டுக்கு போனாங்க. அந்த டைம்ல சோதோம்ல குடியிருந்த அப்ரஹாம் அவங்களுடைய சகோதர மகன் லோத்து அவங்களையும் அவங்களுடைய பொருட்களையும் தங்கள் நாட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பி ஓடின ஒரு எபிரேயன் அப்ரஹாம் கிட்ட வந்து நடந்த காரியங்களை சொன்னாங்க. அந்த நேரத்துல அப்ரஹாம் அவங்க தன்னோட உடன்படிக்கை செய்திருந்த மனிதர்களான ஆனேர், எஸ்கோல், மம்ரே மக்களோட சம பூமியில குடியிருந்தாங்க. தன் சகோதரன் மகன் சிறையாக கொண்டு போகப்பட்டதா கேள்விப்பட்டதும் அப்ரஹாம் தனக்கு வீட்டுல வளர்ந்த பயிற்சி பெற்ற 318 ஆட்களை கூட்டிட்டு அந்த ராஜாக்களை துரத்திட்டே போனாங்க. ராத்திரி ஆனதும் அப்ரஹாமுடைய ஆட்கள் குரூப் குரூப்பா பிரிஞ்சு போய் எதிரிகளை தாக்கி தமஸ்குக்கு இடது புறமான ஓபா மட்டும் அவங்கள துரத்துனாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கொள்ளையிட்ட எல்லா பொருட்களையும் திருப்பி கொண்டாங்க, லோத்துவையும் திருப்பி கொண்டு வந்தாங்க. அந்த டைம்ல சோதோமின் ராஜா சாவே பள்ளத்தாக்கு பக்கத்துல அப்ரஹாம் அவங்களுக்கு எதிர்கொண்டு வந்தாங்க. அவங்களோடு கூட அந்த காலத்து ஆசாரியனா இருந்த சாலேம் நாட்டு ராஜாவான மெல்கிசேதேக் அவங்களும் ஆபிரகாமுக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து கொடுத்துட்டு உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக அப்படின்னு ஆபிரகாம் ஆசீர்வதிச்சாங்க. ஆனா ஆபிரகாம் அவங்க சந்தோஷப்பட்டு திருப்பி கொண்டு வந்ததுல எல்லாவற்றிலே இருந்தும் தசம பாகமான 10ல ஒரு பங்கு எடுத்து மெல்கிசேதேக்குக்கு கொடுத்தாங்க. அந்த டைம்ல சோதோமின் ராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆபிரகாம் அவங்க கிட்ட ஜனங்களை எனக்கு தாங்க, பொருட்களை நீங்க எடுத்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஆபிரகாம் சோதோமின் ராஜா கிட்ட, ஆபிரகாம நான் தான் ஐஸ்வர்யவானாக்குனேன்னு நீங்க சொல்லாம இருக்க ஒரு நூல் துண்டோ ஒரு செருப்புக்கு வாரம் எனக்கு வேண்டாம், எனக்கு கூட வந்த வாலிபர்கள் சாப்பிட்டது போக எனக்கு கூட வந்த ஆனேர், எஸ்கோல், மம்ரே மக்கள் அவங்க பங்கை மட்டும் அவங்க எடுத்துடட்டும் அப்படின்னு சந்தோஷமாக சொன்னாங்க. ஆனாலும் ஆபிரகாமுக்கு அந்த நிமிஷம் முதல் அந்த எல்லா எதிரி ராஜாக்களும் எனக்கு விரோதமாக வந்துருவாங்களோ அப்படின்னு உள்ளத்துல ஒரு பயமா இருந்துச்சா. அதை பார்த்த ஏசப்பா ஆபிரகாம் கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு கிட்ட 318 பேர் தான் இருக்காங்கன்னு பயப்படாத, நான் உனக்கு கேடகமா இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்களாம். வசனம் சொல்லுகிறது எபிரேயர் 7:1, மெல்கிசேதேக்கு சாலேமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாய் இருந்தான். ராஜாக்களை முறியடித்து வந்த ஆபிரகாமுக்கு இவன் எதிர்கொண்டு போய் அவனை ஆசீர்வதித்தான். தம்பி தங்கச்சி, இந்த பைபிள் ஸ்டோரில இந்த 3 கருத்துக்களை நம்ம தியானிப்போமா? நம்பர் 1, தன் சகோதர மகன் லோத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு கேள்விப்பட்டதும் தன்னால இயன்ற உதவிய ஆபிரகாம் செய்ததை போல நீதிமொழிகள் 17:17 இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான்னு சொன்னது போல உதவியா நீங்களும் இருங்க. நம்பர் 2, ஆபிரகாம் யுத்தத்துல மீட்டவைகள தசம பாகத்தை எடுத்து சாலேமின் ராஜா மெல்கிசேதேக்கு கொடுத்தது போல நம்மவும் கொடுப்போம். நம்பர் 3, ஆபிரகாம் கூட கர்த்தர் இருந்ததால தான் 318 பேரை கொண்டே ஜெயம் கிடைச்சது. இத போல கர்த்தர் நம்ம கூடவே இருந்து ஜெயத்தை தருவாங்க. இந்த பைபிள் சம்பவம் ஆதியாகமம் 14வது அதிகாரத்தில் படிக்கலாம். நெக்ஸ்ட் பைபிள் ஸ்டோரில மீண்டும் சந்திக்கலாம். பாய்.